உலகெங்கும் வாழும் மாதா தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். நேற்றைய நிகழ்ச்சியின் தொடர்ச்சியாக இன்றைக்கும் நம்ம ருமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ் பற்றி தான் பேச போகிறோம். இதுக்கு வந்து பிரண்டை சொன்னாங்க, அப்புறம் இதுக்கு எள்ளு சொன்னாங்க, இன்னும் என்ன சொன்னாங்க, நைட்டில் செம்பு பாத்திரம் ஒன்று, அதில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் கருப்பு எள்ளு, ஒரு 10 துளசி இலை போட்டு வச்சுருங்க.
ம். ஆமா. ம். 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 ம்.
காலையில் எப்போ வேணாலும், மார்னிங் ஃபஸ்ட்டு தான் இல்லை, எம்டி ஸ்டமக் தான் கிடையாது, எப்போ வேணாலும் நீங்கள் வந்து அந்த எள்ளு, அந்த துளசி, அந்த செம்பு பாத்திரம் இருக்கிற தண்ணி எல்லாம் சேர்த்து குடிச்சிட்டு மென்று சாப்பிட்டுங்க.
ம். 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 ம்.
இது சாதாரணமாக சொல்வாங்க.
கரெக்ட்.
ஆனால் இந்த துளசிலையும் இந்த எள்ளுலேயும் உள்ள ப்ராப்பர்ட்டிஸ் இன்னைக்கு நீங்கள் படித்ததுனால உங்களுக்கு புரியும்.
ம். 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 ம்.
புரியுதா?
கரெக்ட்.
இல்லைன்னா பாமர மக்கள் என்ன நினைப்பாங்க, என்ன துளசியில் போய் என்ன இருக்குது, எள்ளில் போய் என்ன இருக்குது, பிரண்டையில் போய் என்ன இருக்குது அப்படின்னா, இப்போ ஆராய்ச்சி மூலமாகவே இதெல்லாம் கண்டுபிடிச்சி உங்களுக்கு எவ்வளோ பெனிஃபிஷியல் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க.
ம். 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 இது எல்லாத்துலயும் ஆன்டி இன்ஃப்ளமேஷன்ற ஒரு பெரிய ப்ராப்பர்ட்டி இருக்கு.
எஸ் எஸ், ஆமாம் ஆமாம்,
எங்க உடம்புல ரணம் இருந்தாலும் ஆத்தோன்றது. இப்ப ருமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ்னா குரோனிக் இன்ஃப்ளமேஷன் தானே.
கண்டிப்பா,
அந்த இன்ஃப்ளமேஷனை ஸ்டார்டிங்லேயே வந்து குறைக்குது.
ஆமாம்.
நம்ம இஞ்சிக்கும் அந்த தன்மை இருக்கு இல்லைங்க.
அது மாத்திரம் இல்லை, ஸ்வெல்லிங் வேற வந்துடும்.
கரெக்ட்.
அப்போ அந்த ஸ்வெல்லிங்கையும் குறைக்கிறதுக்கு உண்டான டயட்டு தான் நம்ம சொல்கிறோம்.
ம். ஆமா.
இன்னொரு ஒரு விஷயம் இதில் இயற்கை மருத்துவத்தில் நம்ம சொல்லிட்டு வர்றது பாஸ்ட் 35 இயர்ஸாக, இப்போ உருளைக்கிழங்கு சமைச்சு சாப்பிட்டா மூட்டு வலி அதிகமாகும்.
ஆ. ம். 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 வாதம் அப்படின்றதுனால சொல்றீங்க.
இந்த வாதம் இருக்கிறவங்களுக்கு நார்மலாக சொல்ல வரல, நார்மலாக இருக்கிறவங்க ஒரு பிடிப்பு, எனக்கு உருளைக்கிழங்கு சாப்பிட்டா பிடிக்குது அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆமா. கரெக்ட். வாதம் இருக்கவங்களுக்கு. ஆமா, ஆமா.
இது இந்த ருமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ் பேஷண்ட்க்கு சமைச்சு உருளைக்கிழங்கு சாப்பிடாது, ஆனால் பச்சை உருளைக்கிழங்கு சாறு எடுத்து சாப்பிடு.
ஆ. ம். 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 ம்.
பச்சையாக சாப்பிடும்போது அது மருந்தாக வேலை செய்யுது, உணவாக சாப்பிடும்போது அது ஆப்போசிட்டாக வேலை செய்யுது.
கரெக்ட். ம். பொதுவாகவே இந்த ருமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸை வந்து பார்த்தீங்கன்னா இயற்கை சார்ந்த வைத்தியத்தில், இயற்கை வைத்தியத்தில் it's a cooked food disease அப்படின்னு தானேங்க நீங்கள் பிரதானமாக சொல்கிறீங்க.
ஆமாம், கண்டிப்பா கண்டிப்பா.
ஆ.
அது மாத்திரம் இல்லை, இதில் வந்து நமக்கு என்னன்னா இந்த பப்பாளி, அண்ணாச்சி, அத்திப்பழம் காலை உணவாகவே நான் அதுதான் சொல்கிறேன்.
ஆ. ஆ. ம். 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 ஓ.
அதே போல் பூண்டு இருக்கு இல்லையா, அது ஒரு அற்புதமான மருந்து.
ஆமாம்.
அதுலேயே நம்ம என்ன சொல்கிறோம், இந்த டீ காஃபி கட் பண்ணு, அரை டம்ளர் பால் எடுத்துக்கோங்க, அரை டம்ளர் தண்ணி போடுங்க, ஒரு 4 பல்லு பூண்டு போடுங்க.
அலிசன், பூண்டுல இருக்க அலிசன். ம். ஓ. சரி. ஆ.
ஏன்னா சிலருக்கு பூண்டு கூட சூடுன்னு சொல்லிடுவாங்க, எனக்கு ஹீட் ஆகுதுன்னு.
ம். ஆமாம். ஆமாம்.
அதனால அளவோடவே சொல்லுவோம், சாப்பிடட்டும், அப்புறம் எப்படி அவங்களுக்கு உடம்புக்கு இருக்குன்றதை பார்த்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம்.
ஆ. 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 ம். ம். ஆனால் பூண்டே ஒரு டோசேஜ் நீங்கள் சொல்கிறீங்க இல்லைங்க.
கண்டிப்பா கண்டிப்பா, ஆமா சொல்றோம்.
3லேருந்து 5 பல்லு பூண்டு தான் டெய்லி எடுக்கணும் அப்படின்றது நீங்கள் சொல்கிறீங்க இல்லைங்களா? ஆ.
ஆனா இவங்களுக்கு ஒரு முதல்ல ஆரம்பத்துக்கு 2 பல்லு கூட போடுங்க.
ஆ. ஓ.
இல்லை ஏற்கனவே உங்களுக்கு நல்ல பழக்கம் இருக்குது, சாப்பிட்டு ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னா 4 பல்லு போடுங்க.
ஓ.
கூடவே கொஞ்சம் மஞ்சத்தூள் போடுங்க.
கரெக்ட்.
அந்த பூண்டு வேகிற அளவுக்கு சிம்மில் வச்சு வேக வச்சுருங்க.
ம்.
அந்த பூண்டை சாப்பிட்டு அந்த பாலை குடிக்க.
ம்.
கட்டாயம் சுகர், வெள்ளை சக்கரை சேர்க்கக்கூடாது.
ம்.
சீனி என்று சொல்லக்கூடிய சுகரை கட் பண்ணணும்.
அதை ஒயிட் பாய்சனாகவே நினைக்கிறீங்களோ?
புரியுதா? ஆமாம், உங்களுக்கே தெரியுமே, 3 வெள்ளை நிற பொருள்கள் நமக்கு வாழ்க்கையில தேவையற்றது.
ஆ. ஆமாம். ஆ. ஆமாம், கரெக்டு தான்.
புரியுதுதா?
ஆ ஆ.
என்னென்ன சொல்லுங்க பார்க்கலாம்.
அதான் நீங்கள் ஒன்று மைதா, ஒன்று சர்க்கரை, ஒன்று வந்து உப்பு இல்லைங்களா?
மைதா, எஸ், ஆமாம்.
இது மூணும் நீங்கள் அவாய்ட் பண்ண சொல்கிறீங்க. கரெக்டு.
ஏன்னா இப்போ இந்த ருமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ் பேஷண்ட்க்கு அந்த நீர் கோத்து வீக்கம் வருது.
ஆ. ஆ. ம். ம். ம்.
அதுக்கு நீங்கள் நைட்டில் வந்து நான் சொல்கிறது உப்பில்லாத கஞ்சி சாப்பிடுங்க.
ம். ஓ.
கஞ்சி மீன்ஸ் ஒரு பொங்கல் மாதிரி.
ஆ. ஆ.
அது கூட எப்படின்னா இந்த சிறுதானியங்களை எடுத்துக்கோங்க.
ம். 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 ம்.
அதில் வெங்காயம், பூண்டு, காய்கள் போடுங்க.
ம்.
1க்கு 3 தண்ணி வச்சு ஒரு பொங்கல் மாதிரி பண்ணிடுங்க.
ம்.
உப்பு போட வேண்டாம், ஆனால் காயெல்லாம் போட்டுக்கோங்க.
ம். ஓ.
வேணா மிளகு வறுத்து, அதாவது சீரகம் வறுத்து பொடி பண்ண அந்த தூள் போட்டிங்கன்னா வாசமாக இருக்கும், கமகமான் இருக்கும்.
ஆ. ம். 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 ம்.
அதில் சாப்பிடலாம், செரிமானம் ஏற்படும்.
ம்.
ரொமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ் பற்றி இன்னைக்கு பார்த்தோம். நாளைக்கும் இதன் தொடர்ச்சியாக ரொமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ் பற்றி தான் பேச போகிறோம். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி. அன்னை மரியே வாழ்க.